வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக சென்ற எபிசோடில் காஷ்மீருக்கு சிக்கனமாக, அதாவது பொது போக்குவரத்து மூலமாக, ரயில் மற்றும் பஸ் மூலமாக அல்லது ஷேர் டாக்ஸி மூலமாக எப்படி அடைவது, அங்கே எந்த மாதிரி ரூமில் தங்குறது, எந்த ஏரியாவில் தங்குறது எல்லாமே போன எபிசோடில் பார்த்தோம். இப்போ அந்த காஷ்மீரில் பார்க்கக்கூடிய முக்கியமான இடங்களை பற்றி இந்த எபிசோடில் பார்ப்போம். இந்த kashmir kashmir சொன்னாலும் நாம் குறிப்பிடுறது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீநகர் அப்படின்னு சொல்லக்கூடிய அதனுடைய தலைநகரம் மட்டும்தான். இந்த ஸ்ரீநகரில் லோக்கல் சைட் சீயிங்னு வந்து அதுக்கு ஒரு நாள் ஒதுக்கிடுங்க. ஆனால் அதை கடைசி நாள் வச்சுக்கிடுங்க. ஏன்னா அதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா ஊருக்கு திரும்பி போகிற சமயத்தில் அந்த லோக்கல் சைட் சீயிங்கை சீக்கிரம் முடிச்சிட்டிங்கன்னா அந்த ரெஸ்ட் எடுக்கலாம். அதே மாதிரி காஷ்மீரை விட்டு நீங்கள் கிளம்பும்போது சாயங்கால நேரத்துலேயே ராத்திரி நேரத்துலேயே கிளம்ப முடியாது. என்றைக்கு சூழ்நிலை சாத்தியம் இல்லை. ஒன்று ஏர்லி மார்னிங் மட்டும்தான் நீங்கள் கிளம்ப முடியும். ஸ்ரீநகரை பொறுத்த வரைக்கும் அந்த லோக்கல் சைட் சீயிங்னு சொல்லி இருக்கும்போது பார்க்கும்பொழுது படகு வீடுகளை தங்குறது அல்லது தால் லேக்கில் வந்து படகுல போகிறது, இது ஒரு பொழுதுபோக்கு. இந்த தால் ஏரியில் இந்த படகுல போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சு வர்றதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதில் பல பொருட்கள் வந்து விற்க வருவாங்க. அது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையாக இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதை வாங்குறதுல கொஞ்சம் உஷாராக இருங்க. இந்த படகு வீட்டில் போய் சில பேர் என்ன செய்வாங்கன்னா தங்கணும்னு நினைப்பாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த படகு வீடை பார்க்கலாமே தவிர அதில் தங்கி இருந்து மகிழ்கிற அளவுக்கு அதில் எதுவும் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஆனால் அதில் தங்கிட்டீங்கன்னா நீங்கள் லேசில் வெளியே வர முடியாது. அந்த நடுவில் உள்ள அந்த லேக்கில் இருக்கும். ஸோ அதில் தங்கிக்கிட்டு நீங்கள் ஒவ்வொரு ட்ரிப்பும் வரும்போது கரைக்கு வரப்போலாம் என்ன செய்யணும், இன்னொரு படகுல நம்பி கரைக்கு வரணும், திருப்பி அங்கே போகணும். இந்த பிரச்சனை இருக்குது. அது மட்டும் இல்லை, அங்கே தங்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய காசு செலவாகும். சாப்பாடு, அங்கே உள்ள ரூம் வாடகை எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பெரிய பணக்காரங்க ஒரு நாள் வந்து ஏதோ ஆசைக்கு தங்கன்னா போயிட்டு வாங்க. மற்றவர்கள் வந்து தயவுசெய்து பார்வையிடுங்க. ஆனால் அதில் தங்குறதுங்கிறது அவ்வளோ நல்ல ஆலோசனை இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. மற்றபடி படகுல ஏறி ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. இது போக அந்த ஸ்ரீநகரில் பல கார்டன்ஸ்லாம் இருக்குது. அந்த கார்டன்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு நாள் நேரம் சரியாக இருக்கும். அப்போ குறிப்பாக அந்த துலிப் கார்டன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வருஷத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பதினஞ்சு நாள் மட்டும்தான் அது இருக்கும். ஸோ அந்த சீசனில் நீங்கள் போனீங்கன்னா அது பெரும்பாலும் இந்த ஏப்ரல் மாதத்தில் எப்போ வரும்னு நீங்கள் பேப்பரில் பார்த்து தான் போக முடியும். அதுக்கு நம்ம குறிப்பிட்ட நாள் எதுவும் சொல்ல முடியாது. ஸோ பேப்பரில் போடுவாங்க துலிப் கார்டன் வந்து என்னைக்கு ஓப்பன் ஆகுது, என்னைக்கு க்ளோஸ் ஆகுதுன்னு. ஸோ அந்த பீரியடில் போனால் மட்டும்தான் அந்த துலிப் கார்டன் நீங்கள் பார்க்க முடியும். மற்ற இடங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீநகரில் நீங்கள் தங்கிட்டு அந்த வெளியூரில் உள்ள அந்த இடங்களுக்கு சுமார் அறுபது எழுபது கிலோமீட்டர்லேருந்து நூறு கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள தூரங்களில் தான் அந்த இடம் இருக்குது. குறிப்பாக gulmarg அப்படிங்கிற ஒரு இடம், அடுத்தது சோன்மார்க் அப்படின்னு ஒரு இடம், இன்னொன்று பகல்காம் அப்படின்னு ஒரு இடம். இந்த மூணு இடமுமே ஸ்ரீநகரில் இருந்துட்டு அப்படியே காலையில் கிளம்பி போயிட்டு ஈவினிங் உள்ள ஸ்ரீநகர் திருப்பி வந்துடணும். ஸோ அந்த மாதிரி இடங்கள். இந்த gulmarg அப்படிங்கிற இடத்த விட்டுட்டு மற்ற ரெண்டையும் பார்க்கும்பொழுது இந்த சோன்மார்க் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் போகிற பாதையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மலை, மலையை ஒட்டியுள்ள ஆறு, அந்த மலையில் ஒட்டியுள்ள அந்த பனி துகள்கள் இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ அந்த போகிற பாதை நல்லா இருக்கும்.
அதே போல் இந்த பகல்காம்ங்கிற இடம் வந்து அது ஒரு ஊர். ஸோ அந்த ஊரில் போய் தங்கி இருக்கிறதுக்கு வசதி உள்ளவங்க அங்கே போய் தங்கிட்டு வரலாம் ஒரு நாள். பட் எங்கே போனாலும் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், ஒன்று அந்த குளிர் மட்டும்தான். அந்த காஷ்மீரை சுற்றி உள்ள பல்வேறு ஏரியாக்கள் உள்ள அந்த குளிர் பிரதேசம் மட்டும்தான் உங்களுக்கு மகிழ்ச்சி. மற்றபடி இடங்கள் தான் வேற வேற அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஆனால் இது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் ஸ்ரீநகர் போனீங்கன்னா கட்டாயம் பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா அது குல்மார்க். என்ன காரணம் அப்படி கேட்டீங்கன்னாக்கா, இந்த குல்மார்க் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வருஷம் பூரா வந்து பனி மலைகளால் நிறைந்து இருக்கும். தென் மாநிலக்காரங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நம்மளால் பார்க்கவே முடியாது. கிட்டத்தட்ட ஒரு சுவிட்சர்லாந்து மாதிரி எங்கே பார்த்தாலும் பனி மூடிய ஒரு மலைக்கு நடுவில் நீங்கள் இருப்பீங்க. அந்த மகிழ்ச்சியை அங்கே மட்டும்தான் அனுபவிக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் வெளிநாட்டுக்கு போக வேண்டியிருக்கும். ஸோ அப்படி வெளிநாட்டில் போய் அவ்வளோ தூரம் செலவழித்து பார்க்காம நம்ம நாட்டிலே பார்க்கக்கூடிய ஒரு இடம் உண்டுன்னா அது இந்த குல்மார்க் அப்படிங்கிற இடம் தான். இந்த குல்மார்க்குங்கிற இடத்துக்கு எப்படி போயிட்டு வரணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. இப்போ இந்த குல்மார்க் அப்படிங்கிற இடம் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்துலாம் இருக்குது. ஆனால் எப்படியும் போகிறதுக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆகிடும். ஏன்னா மலை மேலே போகிற பாதை, நம்பர் டூ பனி பஞ்சு இருந்ததுன்னா அங்கங்கே பாதைகளை டயர் வந்து சறுக்கி சறுக்கி தான் போகும். ஸோ அதனால கொஞ்சம் நிதானமாக தான் போவாங்க. இப்போ என்ன செய்யலாம் கேட்டிங்கன்னாக்கா, நீங்கள் தங்கக்கூடிய அந்த லாட்ஜிலேயே அந்த மேனேஜரை கேட்டிங்கன்னாக்கா அவரே ஒரு டாக்ஸி அரேஞ்ச் பண்ணி தருவார். நீங்கள் நாலு பேரோ ஏழு பேரோ பன்னிரெண்டு பேரோ பதினஞ்சு பேரோ உங்களுக்கு ஏற்ப ஒரு டாக்ஸி அல்லது வேன் அமர்த்தி நேராக காலையில் ஒரு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் கிளம்பி நேராக அங்கே போயிட்டு சாயங்காலத்துக்குள்ளே திருப்பி ஸ்ரீநகர் வந்துடலாம். இது ஒரு மெத்தடு. நீங்கள் அதுக்கு நாலு பேர் அல்லது ஆறு பேர் எட்டு பேருன்னு இப்படி ஒரு குரூப்பாக இருந்தால் இது ரொம்ப ரொம்ப சௌகரியம், இது பெஸ்ட். சார் அப்படி இல்லை சார், நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கிறோம் அல்லது ஒரு ஆள் தான் இருக்கிறோம், அந்த மாதிரி சமயத்தில் சிக்கனமாக எப்படி போயிட்டு வருது? ஏன்னா உங்கள் ஒரு ஆளுக்காக ரெண்டு பேருக்காக ஒரு டாக்ஸி அமர்த்தினா அது நிறைய செலவாகும். ஸோ அந்த மாதிரி போகிறவங்களுக்கு இப்போ சொல்கிற ஒரு வழிமுறையை தெரிஞ்சுக்கிடுங்க. ஆனால் இது கொஞ்சம் ஏர்லியராக போயிட்டு எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் இருட்டுறதுக்குள்ள திருப்பி வந்துடணும் ஸ்ரீநகருக்கு. ஏன்னா இருட்டின அப்புறம் அங்கே தடுமாடிட்டு இருக்க முடியாது. அந்த நான் ஏற்கனவே நீங்கள் தங்கியிருக்க இடத்த பற்றி சொன்னேன். டால்கேட் அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் தான் நீங்கள் தங்கியிருக்கீங்க அப்படின்னு கற்பனை பண்ணிடுங்க. அல்லது வேற எங்கே தங்கியிருந்தாலும் இந்த டால்கேட் பக்கத்துக்கு வந்துருங்க. இந்த டால்கேட் பக்கத்தில் வந்தவுடனே அங்கே இருந்து ஒரு டவுன் பஸ் மூலமாக பரிம்பரா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போக போறீங்க. பேரை நல்லா ஞாபகம் வச்சுருங்க, பரிம்பரா. இந்த பரிம்பரா பஸ் ஸ்டாண்ட் அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் நீங்க அடுத்த இடமாகிய டங்மார்க், பரிம்பரா இடத்துக்கு முதல்ல போகணும். அங்கேருந்து டங்மார்க் போகணும். டங்மார்க்ல இருந்து நீங்க குல்மார்க் போயிடலாம். ஏன் சார் இப்படி நேரடியாக டாக்ஸி கிடைக்காதுன்னா, அந்த ஊருடைய டாக்ஸி ஓனருடைய அந்த ஒரு அசோசியேஷன் அப்படி ஒரு குறிப்பிட்ட இடத்துல உள்ள டாக்ஸியெல்லாம் ஒரு டிஸ்டன்ஸ் வரைக்கும் தான் போகணும். அது மாதிரி அந்த ஏரியாவிலேருந்து அடுத்த ஏரியாவுக்கு போகணும்னு அவங்க லிமிட் வச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால பெரும்பாலும் இந்த டாக்ஸி ரேட்லாம் ஒரு ஃபிக்ஸடாக இருக்கும். ஏன்னா இந்த ஏரியாக்குள்ள தான் அவங்களுடைய ரெகுலர் கஸ்டமர்களை அவங்க அதாவது சுற்றி பார்க்குறவங்களுக்காக இல்லை, அந்த ஊரில் கூட இருக்கிறவங்களுக்காக ரெகுலராக பண்ணி விடுறத வழக்கம். சார் பஸ்ஸு கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மேலே ஸ்ரீநகரை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு முறையான போக்குவரத்து நம்ம ஊர் மாதிரி போக்குவரத்து கழகங்கள்லாம் அங்கே கிடையாது. ஸோ ஆரம்பத்துலேருந்தே அந்த நிர்வாகங்கள்லாம் ஒரு சரியானபடி இல்லாதனால, அது மட்டும் இல்லை எல்லா நேரத்துலையும் அது போக்குவரத்து இருந்தாலும் அவங்களுக்கு லாபகரமாக இருக்காது. ஸோ குறிப்பிட்ட சீசனில் நல்லா ஓடும், அப்புறம் மற்ற சீசனில் படுத்துரும். ஸோ அதனால் என்ன செய்கிறாங்கன்னா ஏகப்பட்ட டாடா சுமோ, டவேரா, அப்புறம் வந்து இந்த மாதிரி வண்டிகளை வந்து என்ன செய்கிறாங்க, ஒரு ஷேரிங் டாக்ஸியாக உட்காந்து ஒரு இடத்துல நிப்பாட்டியிருப்பாங்க. அது ஒரு யூனியன் அசோசியேஷன் வச்சுருப்பாங்க. ஒரு டாக்ஸியில் ஒரு ஏழு பேர் எட்டு பேர் சேர்ந்தவொன்னே அதை எடுத்துகிட்டு போய் கிளம்பிடுவார். ச சராசரியாக ஒரு ஆளுக்கு நூறுரூபா அல்லது நூற்றம்பது ரூபா அப்படின்னு அவங்க வாங்கிடுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு ஷேரிங் டாக்ஸியில் நீங்களும் ஒரு ஆளாக சேர்ந்துக்கிட்டு அதில் என்ன ஒரு ஷேர் சொல்கிறாங்களோ அதை நீங்கள் கொடுத்து போய்கிட்டே இருக்கலாம். அப்படி போகிறதுக்கு இந்த வழியில் தான் முடியும். துருவா டைரெக்டாக ஒரு இது கிடைக்காது. ஒருவேளை யாராவது ஒரு நான் அஞ்சு பேர் ஆறு பேர் சேர்ந்துக்கிட்டு நீங்களும் சேர்ந்துக்கிறீங்களா அப்படி கேட்டிங்கன்னா தாராளமாக சேர்த்துக்கிடுங்க, அது உங்களுக்கு நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் இப்போ நான் சொல்கிற வழிமுறை தான். டால்கேட் அப்படிங்கிற இடத்துல இருந்து பரிம்போரா பஸ் ஸ்டாண்டு அப்படிங்கிற இடத்துக்கு ஒரு இருபது ரூபா டிக்கெட்டில் நீங்கள் அங்கே போயிடலாம். அதுக்கு பஸ் நம்பர் ஒன்று ஆறு, இது வந்து ஒரு சிட்டி பஸ் தான். அந்த பஸ்ஸுகள் ஒரு இருபது நிமிஷம் அல்லது அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ் வரும். ஸோ அந்த பஸ்ஸில் ஏறி நீங்கள் எங்கே போக வேண்டியது, பாரிம்போரா அப்படிங்கிற அந்த பஸ் ஸ்டாண்டு போயிட்டீங்கன்னா அங்கேயே பார்த்தீங்கன்னாக்கா sharing taxi, taxi union association அங்கே இருக்கும். அங்கே போய் பார்த்தீங்கன்னாக்கா டங்மார்க் வரைக்கும் தான் அங்கேருந்து புறப்படுற டாக்ஸிலாம் போகும். அந்த பாரிம்போரா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் தான் அந்த டங்மார்க் அப்படிங்கிற இடம் இருக்குது. அதற்கு நபர் ஒருவருக்கு நூறு ரூபாய் கட்டணம் வாங்குவாங்க. அந்த மாதிரி ஒரு நூறுரூபா கொடுத்து நீங்கள் எந்த இடம் வரைக்கும் போயிருங்க, டங்மார்க் அப்படிங்கிற இடம் வரைக்கும் போயிருங்க. அந்த டங்மார்க்கில் போனோடனே நீங்கள் என்ன பண்ணுங்க கேட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு தேவையான அந்த குளிர் பிரதேச தேவையான ஆடைகளை நீங்கள் வச்சுக்கிடுங்க. நல்ல ஒரு ஜெர்க்கின் மாதிரி கம்பளி போட்டுக்குங்க. மழை தண்ணி, ஒருவேளை நீங்கள் போகிற நேரத்தில் மழையோ அல்லது வந்து இந்த பனித்துகளோ விழக்கூடிய சூழ்நிலையாக இருந்தால் கட்டாயம் வாட்டர் ப்ரூஃப் ட்ரெஸ் போட்டுக்கோங்க. கீழே போட்டிருக்க பேண்ட்லேயும் வாட்டர் ப்ரூஃப் போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த மழையினால் அந்த பனியினால் உங்கள் ட்ரெஸ் நனைஞ்சு போச்சுன்னா அப்புறம் வந்து நீங்கள் எதையும் ரசிக்கவே முடியாது. அந்த ஒரு இரிட்டேஷனே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் வாட்டர் ப்ரூஃப் தரத்தில் உள்ள ஒரு பேண்ட், நம்ம ஊரில் மழைக்கு போடோம்ல அந்த பேண்ட்டு கூட ஏற்கனவே போட்டிருக்க பேண்ட்டுக்கு மேலே அதை போட்டுக்கலாம். அப்புறம் வந்து ஜெர்க்கின்னு ஒன்று போட்டுக்கலாம். அப்புறம் தலைக்கு ஒரு குல்லா. உங்களுக்கு இது சப்போஸ் நீ கொண்டு போகலைன்னா அந்த டங்மார்க் இடத்துல பல கடைகள் அதை வாடகை கொடுப்பாங்க. குறிப்பாக இன்னொன்று சொல்ல மனுஷன், நல்ல ஷூ உங்கள்கிட்ட ஏற்கனவே இருந்தால் அதை போட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் அங்கே ஒரு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா கொடுத்து வாடகைக்கு எடுத்துட்டு திருப்பி கொண்டு இங்கே கொடுக்க வேண்டியிருக்கும். இப்போ நீங்கள் டங்மார்க் பண்ணணுன்னா அங்கே உள்ள டாக்ஸி யூனியன் அந்த பக்கம் இருக்கும். அங்கே போயிட்டீங்கன்னா அங்கேருந்து குல்மார்க்கு போகிறதுக்கு டாக்ஸி கிடைக்கும். குல்மார்க் போகிறதுக்கு அங்கேருந்து ஒரு நூறுரூவா கொடுக்க வேண்டியிருக்கும். ஒரு இருபது ரூபா டவுன் பஸ்ஸுக்கு, நூறுரூவா டங்மார்க்குக்கு, இன்னொரு நூறுரூவா குல்மார்க். ஸோ இரநூத்தி இருபது ரூபா தான் ஆகும். ஸோ இந்த வடிவில் நீங்கள் என்ன செய்யலாம், குல்மார்க்கு போய் அடைஞ்சிடலாம். இந்த குல்மார்க்கில் போய் தங்கி வர்ற அளவுக்கு உங்களுக்கு வசதி இருந்ததுன்னா அங்கேயும் சில ஹோட்டல்ஸ்லாம் இருக்குது. அந்த ஹோட்டலில் நீங்கள் தங்கி வரலாம். ஜம்மு காஷ்மீர் டூரிசம் டெவலப்மெண்ட் கார்பரேஷனாலேயே அங்கே பல ஹோட்டல் நடத்தப்படுது. பனி மலைகளுக்கு நடுவில் ஹோட்டல் இருக்கும், கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். அங்கே தங்கி இருக்கிறவங்க தங்கி இருந்துட்டு ஒரு நாள் கூட வரலாம். ஆனால் பெரும்பாலும் காலையில் போயிட்டீங்கன்னா சாயங்காலம் திருப்பி வந்துடலாம். அந்த குல்மார்க்கில் என்ன இருக்குது பார்க்குறதுக்கு அப்படி கேட்டிங்கன்னாக்கா, மலையின் மீது நம்ம ஊரில் இந்த பழனிலெல்லாம் இந்த ரோப் கார் போகுது இல்லையா, இந்த பழனியில் போகக்கூடிய ரோப் கார் வந்து சில நிமிஷங்கள் தான் போகும். ஆனால் அங்கே அந்த ஸ்ரீநகரில் இருக்கக்கூடிய குல்மார்க்கில் கோண்டலா சர்வீஸ் கோண்டலா சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரெண்டு ஃபேஸாக இருக்கும். அது மலையானது மிக மிக உயரமான மலை. இங்கே கீழ்மட்டத்திலிருந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஒரு டிஸ்டன்ஸ் வரைக்கும் ஒரு கோண்டலா சர்வீஸ், அதன் பிறகு ரெண்டாவது சர்வீஸ் அங்கே இறங்கி அடுத்து அந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல இருந்து செகண்ட் ஃபேஸ் இன்னும் மலை உச்சிக்கு போகிறதுக்கு செகண்ட் ஃபேஸ், இப்படி ரெண்டு ட்ரிப்பாக நீங்கள் டிக்கெட் எடுக்க வேண்டியிருக்கும். ஒவ்வொரு ட்ரிப்பும் பார்த்தீங்கன்னாக்கா டிக்கெட் சராசரியாக ஒரு எண்ணூறு இன்னொரு ஆயிரம் இப்படி இருக்கும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் இருக்கும். அதாவது ரெண்டு ஃபேஸுக்கும் போயிட்டு திருப்பி வர்றதுக்கு டிக்கெட் வந்து அப் அண்ட் டவுன் தான் தருவாங்க, போகிறதுக்கு மட்டும் தரமாட்டாங்க. ஏன்னா திருப்பி வர்றது நீங்கள் அதில் வந்து ஆகணும். ஸோ அதனால் இந்த கோண்ட்லா சர்வீஸுக்கு டிக்கெட் வந்து நீங்கள் வீட்டில் இருக்கும்போது ஆன்லைனில் கூட எடுத்துகிட்டு போகலாம். அப்படி ஆன்லைனில் எடுக்கும்பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எந்த டேட்டில் போகணும், அப்புறம் வந்து எந்த டைம் ஸ்லாட், காலையில் ஒம்பது டு ஒரு பதினொன்று, அப்புறம் பதினொன்னே கால் டு மத்தியானம் ஒன்று ஒன்றே கால், அப்புறம் ஒன்றரை டு மூணு அப்படின்னு மூணு டைம் ஸ்லாட் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு எந்த டைம் ஸ்லாட்டில் நீங்கள் அங்கே போய் அடைய முடியும்னு ஒரு எஸ்டிமேட் போட்டு அந்த டைம் ஸ்லாட்டை செலக்ட் பண்ணுங்க. மற்றபடி அதில் ஒன்றும் பெரிய கெடுபிடிக்கெல்லாம் கேட்க மாட்டாங்க. நீங்கள் புக் பண்ணால் நீங்கள் அங்கே போய் க்யூவில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்கள் குல்மார்க்கிலேயே அங்கே போய் டிக்கெட் எடுக்கிறதுக்கு க்யூ நிற்கும். அந்த க்யூவில் நிற்காமல் ஆன்லைன் எடுத்து போயிட்டீங்கன்னா இந்த ஆன்லைன் டிக்கெட்டை பார்த்தோன்னா நேராக உள்ளே விட்டுருவாங்க. அப்படி இல்லை அங்கே போய் தான் டிக்கெட் எடுக்கணும், தாராளமாக எடுத்துக்கலாம். ஆனால் என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த பனி விழும் மாதங்களில் போனீங்கன்னா சில சமயங்களில் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் மட்டும்தான் ஒர்க் ஆகும், செகண்ட் ஃபேஸ் ஒர்க் ஆகாது. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டங்களில் உங்கள் பணம் ரீஃபண்ட் ஆயிரும், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நீங்கள் போகக்கூடிய சூழ்நிலை அந்த மாதங்களை பொறுத்து தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ரெண்டு ஃபேஸ்லேயும் பயணம் பண்ணியிருக்கேன். அதாவது ஃபஸ்ட்டு ஃபேஸில் போகிறதுக்கு ஒரு ஒரு பத்து நிமிடம் வரைக்கும் ஆகும், அடுத்த ஃபேஸில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆகும். ஸோ அந்த லாங் டிஸ்டன்ஸில் அந்த பெட்டிக்குள்ளே சுற்றி கண்ணாடியால் அடைக்கப்பட்ட கூடு, அது உள்ளே உட்காந்துட்டு பயணம் பண்ணுறது ஒரு அற்புதமான அனுபவம். நிறைய நேரம் ஆகாது, ஏன்னா அது நிறைய பெட்டிகள் வந்துட்டு போயிட்டே இருக்கும். இந்த பழனி மாதிரி ஒரு அஞ்சாறு பெட்டி தான் அப்படிலாம் கிடையாதுங்க. ஸோ அதனால் அதை வச்சு கடுமையான அளவு வருமானம் இருக்கிறதுனால, ஏன்னா டிக்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னாங்க ஆயிரம் ரூபா எண்ணூறுரூவா இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல கட்டணம் இருக்கிறதுனால நிறைய சர்வீஸ் வச்சுருக்கிறாங்க. கடகடன்னு போயிட்டு வர்றதுக்கு சீக்கிரம் போயிட்டு வந்துடும். நீங்கள் அந்த ஏரியாவில் போய் நிற்கும் போது தான் உண்மையான சுவிட்சர்லாந்து இல்லை இல்லை இந்தியாவுடைய சுவிட்சர்லாந்தை நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப அற்புதமான இடம். நீங்கள் குழந்தைகளையோ அல்லது வந்து உங்கள் உறவினர்களையோ கணவன் மனைவியோ போகிறவங்களுக்கோ ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான இடம். நிச்சயமாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக அங்கே நீங்கள் ஒரு நாள் முழுக்க ஸ்பெண்ட் பண்ணிட்டு மத்தியானம் ஒரு மூணு மணிக்குள்ள திருப்பி வந்துடணும். ஏன்னா அதுக்கு மேலே இருக்கிறதுக்கு அங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக செகண்ட் ஃபேஸ் போயிட்டீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் எங்கே பார்த்தாலும் ஒரே வெள்ளை வெள்ளையர் வெள்ளை பனி மழை இங்கே பொழிகிறது சொல்ல மாதிரிக்கு அவ்வளவு ஒரு அடர்த்தியான பனிக்கட்டிகளுக்கு நடுவில் இருப்பீங்க. அங்கே சின்ன சின்ன ஆக்டிவிஸ்லாம் அங்கே வந்து ரப்பரில் போய் விழுகிறது, அப்புறம் வந்து இந்த ஸ்கை அந்த இதில் ப பழகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் விருப்பம்னா பழகிக்கலாம். அப்புறம் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அந்த இடத்துல உருண்டு புரண்டு விளையாடலாம். பனிக்கட்டி அள்ளி நீங்கள் உங்கள் மேலே போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான இடம். கிட்டத்தட்ட ஒரு நான்கிலிருந்து ஐந்து மணி நேரம் அங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டு கீழே இறங்கி வந்து திரும்ப நீங்கள் ஸ்ரீநகருக்கு அதே மெத்தடில் Gulmarg to Tangmarg, Tangmarg to நம்ம ஸ்ரீநகரில் உள்ள அந்த பாரிம்பாரா பஸ் ஸ்டாண்ட், பாரிம்பாரா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து லோக்கல் பஸ்லேயோ லோக்கல் ஆட்டோலையோ ஏறி என்ன செய்யலாம், நீங்கள் நேராக உங்களுடைய டால் கேட் அந்த ஏரியாவுக்கு நீங்கள் வந்துடணும். ஸோ இதுதான் போயிட்டு வரக்கூடிய மெத்தடு. ஆனால் மறக்காமல் நீங்கள் போகும்போது கையில் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வச்சுக்கிடுங்க, தண்ணி பாட்டில் வச்சுக்கிடுங்க. ஏன்னா மேலே போய் அங்கே கிடைக்கும், ஆனால் எல்லாமே டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு சொல்லுவாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு தேவையான சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் ஐட்டங்களை கையில் வச்சுக்கிடுங்க. தண்ணி வாட்டர் பாட்டிலும் வச்சுக்கிடுங்க. பெரும்பாலும் தாங்க தண்ணி தாங்க எடுக்காது அங்கே உள்ள பனி இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு. இருந்தாலும் ஒரு சின்ன தண்ணி பாட்டில் ஸ்நாக்ஸ் ஐட்டம் வச்சுக்கிட்டிங்கன்னா அங்கே நல்லா அழகாக இனிமையாக பொழுதுபோக்கிட்டு வரலாம். ஸோ ஒவ்வொரு மனிதனும் காஷ்மீரில் நீங்கள் எங்கே சுற்றி பார்க்குறீங்களோ இல்லையோ, கட்டாயம் குல்மார்க் ஒரு தடவை கட்டாயம் போயிட்டு வாங்க. அதுதான் நீங்கள் ஸ்ரீநகரை முழுமையாக பார்த்த ஒரு மகிழ்ச்சி. என்ன நண்பர்களே, நீங்களும் இந்த வீடியோக்களையும் படக்காட்சிகளையும் பார்த்த பிறகு கட்டாயம் குல்மார்க் போகணும்னு ஆசைப்பட்டீங்களா? நம்மளுடைய நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து உங்களுக்கு தேவையான வழிமுறைகளை தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். உங்களுடைய செல்போனில் ட்ரிப் கார்ட் த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிடுங்க. அது பேக்கேஜ் டூர் போகிறவங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும்.